மகத்துவம் மிகுந்த அம்மன் ஆலயங்கள். சிவபெருமானை வழிபடுவது சைவம், மகாவிஷ்ணுவை வழிபடுவது வைணவம் என்று இருப்பது போல அம்பாளை வழிபடுவது சமயத்தை சாக்தம் என்று அழைப்பார்கள். இந்த உலகத்தின் மூல முதற் கடவுளாக விளங்குவது ஆதிபராசக்தியே என்ற கொள்கை அந்த வழிபாட்டிற்குரியது. அம்பாளின் மேன்மை அடங்கிய பல திருத்தலங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. அவற்றில் முக்கியமான சில ஆலயங்கள்: மதுரை மீனாட்சி, சமயபுரம் மாரியம்மன், கன்னியாகுமரி பகவதி தேவி, பொள்ளாச்சி மாசாணியம்மன், காஞ்சி காமாட்சி. மதுரை மீனாட்சி. மதுரையின் முக்கிய அடையாளமே மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம்தான். வைகை ஆற்றின் தென்பகுதியில் பத்து ஏக்கர் பரப்பளவில் பதினான்கு கோபுரங்களும் ஐந்து நுழைவு வாசல்களும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைந்த திருக்கோயில் இது. சிவபெருமானின் திருவிளையாடல்கள் அனைத்தும் நடைபெற்ற இடம் மதுரை என்றாலும் இங்கு மீனாட்சியோடு இணைந்து சுந்தரேஸ்வரர் கோவில் கொண்டுள்ளார் என்றாலும் இந்த ஆலயத்தின் அம்பாளுக்கே முதல் மரியாதை. தங்கத்தேர் உள்ள ஆலயங்களில் மதுரை மீனாட்சியம்மன் ஆலயம் ஒன்று. இந்த ஆலயத்தில் கடம்ப மரமும் வில்வ மரமும் தல விருட்சமாக உள்ளன.